ஆகாயம் பார்த்து சூரியன் கேட்டு ஆரத்தி தட்டாயெடு.
கிராமத்தில் மக்கள் பல்லாண்டு வாழ்க வாழ்த்துவோம். இன்று திருமணத்தை காணும் திரு ஆர் பிரதாப் ராஜ் மற்றும் டி சோமிதா அவர்கள் பல்லாண்டு வாழ்க வாழ்த்துவோம். பிரதாப் ராஜ் மற்றும் சோமிதா அவர்களின் உடல்நலம் ஆரோக்கியம் சிறந்த விளங்க வாழ்த்துவோம். ஆர் பிரதாப் ராஜ் மற்றும் சோமிதா அவர்கள் பதினாறு செல்வங்கள் பெற்று சிறந்த விளங்க வாழ்த்துவோம். பதினாறு செல்வங்கள் பெற்று சிறந்த விளங்க வாழ்த்துவோம். அவரது உடல்நலம் ஆரோக்கியம் சிறந்த விளங்க வாழ்த்துவோம். பிரதாப் ராஜ் மற்றும் சோமிதா அவர்கள் பல்லாண்டு நலமங்களை வாழ்த்துவோம். அவரது உறவினர்கள் குடும்பத்தினர்கள் என்றும் பல்லாண்டு வாழ்க வாழ்த்துவோம். அவரது தந்தையார் பி ராஜா அவர்கள் பல்லாண்டு வாழ்க வாழ்த்துவோம். அவர் தாயார் ஆர் கஸ்தூரி அம்மா அவர்கள் பல்லாண்டு நலமங்களை வாழ்த்துவோம். சகோ சகோதரன் சி எம் எஸ் முத்த முத்தமிழரசன் அவர்கள் பல்லாண்டு வாழ்க வாழ்த்துவோம். ஆர் ராகினி அவர்கள் பல்லாண்டு வாழ்க வாழ்த்துவோம். அவரது மா மாமா C M C M S Muthamizharasan அவர்கள் பல்லாண்டு வாழ்க வாழ்த்துவோம். அவரது ஆ, குழந்தைகள் ஜனனி ஜான்வி அவர்கள் பல்லாண்டு வாழ்க வாழ்த்துவோம். சித்தார்த்தா அவர்கள் பல்லாண்டு வாழ்க வாழ்த்துவோம். அவரது உறவினர்கள் குடும்பத்தினர்கள் என்றும் பல்லாண்டு வாழ்க வாழ்த்துவோம். உலகத்தில் எல்லா உயிர்களும் இன்புற்ற வாழ்த்துவோம். இன்று திருமணம் காணும் மணமகள் மணமகள் இருவரும் பல்லாண்டு வாழ்க வாழ்த்துவோம். பதினாறு செல்வங்கள் பெற்று சிறந்த விளக்க வாழ்த்துவோம். உலகத்தில் எல்லா உயிர்களும் இன்புற்ற வாழ்த்துவோம். வாழ்க வளமுடன்.